பாஜக எஸ்.டி அணி மாநில செயலாளர் பாப்பண்ணா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்தார். மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் 50க்கும் மேற்பட்டோர் இணைந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் ஒன்றியத்திற்குட்பட்ட குறும்பர் சங்க மாநில தலைவர் மற்றும் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து விலகி அதிமுக கட்சியில் இணைந்தார். இவர் பிஜேபியில் ST பிரிவு மாநில செயலாளராக பொறுப்பில் இருந்தவர் பாப்பண்ணா. இவருடன் சேர்ந்து வெவ்வேறு கட்சிகளில் இருந்து 100க்கும் மேற்பட்டவர்கள் தற்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்ட அதிமுக கழக பொதுச் செயலாளரும் எடப்பாடி பழனிசாமி மற்றும் துணை பொதுச் செயலாளர் KP Munisamy, மேற்கு மாவட்ட செயலாளர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களின் முன்னிலையில் சேலத்தில் அதிமுகவில் இணைந்தனர். ஊராட்சி தலைவர்கள் இருதுக்கோட்டை சேர்ந்த சதீஷ், கெலமங்கலம் ஒன்றியம் பத்தியப்பா, தாவக்கரை ஊராட்சி, மேலும் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து அனுமந்தபுரத்தை சேர்ந்த யசோதாமணி, போலூர் ஊராட்சி பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தவர் சங்கீதா வெங்கட்ராமன், குந்துமாரனப்பள்ளியை சேர்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த லட்சுமி முரளி, கோலட்டி திமுக பிரமுகர் நாராயணப்பா, மேலும் 30 முதல் 40 ஆண்டுகளாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் உறுப்பினர்களாக இருந்த மாதேவப்பா, அழகேசன், தனுஷ் இவர்களுடன் சுமார் 80க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் இணைந்தனர். இவர்களுடன் KP Munisamy, Hosur முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி உள்ளிட்டோர் புதியதாக இணைந்த அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். மேலும் நெகனூர் அதிமுக கோவிந்தராஜ், தொழிலதிபர் ராமமூர்த்தி, ஜெயபால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.